ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய பதினான்காவது பாசுரம் உங்கள் புழக்கடை. இந்த பாசுரத்துல என்ன சொல்லியிருக்கா ஆண்டாள் நாச்சியார் நம்மளுக்கு? எந்த திவ்ய தேசத்தை பெருமாளை சேவிக்க போறேள்? இன்னைக்கு கவி சக்கரவர்த்தி கம்பநாட்டாழ்வார் அவதாரம் பண்ண ஸ்தலம் எந்த ஸ்தலம்னு எல்லாரும் யோசிச்சுட்டே இருங்கோ. Varun Srivatsan பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் பதினான்காவது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கை நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் தங்கிடுவான் போகின்றார். என்னை முன்னம் எழுப்புவான் என்னை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கா எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் தங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடலோரம்பாவாய் அப்படின்றது. இந்த பாசுரம் வந்து யாரை குறிக்கிறதுனா தேர்வழுந்தூர், திருவழுந்தூருங்கிற திவ்யதேசம், சோழநாட்டு திவ்யதேச திருப்பதியில ஒன்னான திருவழுந்தூரை குறிக்கிறது. பாசுரம் என்ன புழக்கடை. புழக்கடைனா வீட்டோட கொல்லப்புறத்துக்கு பேரை வந்து புழக்கடைன்னு சொல்றதுன்றது வந்து உண்டுன்றது வந்து சொல்லப்படுறது. வாவினா கிணறு, கிணறு வாவினா கிணறு, தடாகம் கிணறு அப்படின்றோம் நம்ம. பாவின்றோம், பாவினா தெலுங்குல கிணறுன்னு வா. ஓகே. செங்கை நீர், செங்கை நீர்னா அது விதமான ஒரு புஷ்பம். வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான ஆம்பல்னு ஒரு விதமான பூக்கள் உண்டு. இதெல்லாம் சங்க காலத்து மலர்கள்னு பேர், இன்னமும் உண்டு இந்த மாதிரி புஷ்பங்கள்லாம். செங்கை நீர் பூ, இருவாட்சி பூ, இதெல்லாம். இந்த புஷ்பங்கள்லாம் வந்து ஆம்பல் வாய் கூம்பு அதனுடைய வாய்கள்லாம் மூடி கிடந்தது. செங்கல் வெண்படு கூரை, செங்கல் அந்த பாசுரத்துல மூணாவது வரியில் என்ன சொல்றேன்னா, காவி உடை அணிந்த வெண் வெளுப்பான பற்களை உடைய யோகிகள் முனிவர்கள்லாம் தபி தபஸ்ல இருக்கான்றா. தங்கிடுவாய் போந்த நீ சங்கநாதம் எழுப்பிண்டே போதந்தாய் அப்படின்றா. நீ சங்கநாதம் எழுப்பின முன் நீ இதுக்கு முன்னாடி திருப்பாவையில தன்னோட தோழவர் சொல்ற நங்கை முன்னே போதாராய்னா நீ இதுக்கு முன்னாடியே போயாச்சு கோகில, வாயால் நீ வாயால் முன்னம் பேசாத, அப்ப நீ பேசாத போயும் அப்படின்ற அந்த இடத்துல வந்து இனிய பேச்சு நாவை படைத்தவளை, இனிய பேச்சுடைய நாவை படைத்தவளை அப்படிங்கிறா. தங்கொடி சக்கரம் ஏந்தும் தடக்கையன், பெருமாள் தங்க சக்கரத்தை ஏந்தி கொண்டு இருக்கக்கூடிய தடக்கையன், அபயஹஸ்தத்தை உடையவன், திருக்கைகளை உடையவன் அப்படின்றார். பங்கைய கண்ணனை செந்தாமரை போன்ற கண்களை உடையவனாகிய எம்பெருமான் அப்படிங்கிறார். இந்த கோவில் தான் வந்து இந்த பாசுரத்துக்கு அர்த்தம். பங்கைய கண்ணனை செந்தாமரை கண்ணனை பாடலோ ரொம்ப வாய். பெருமாளுக்கு ஏன் செந்தாமரை கண்ணனுங்கிறது சாந்தோக்கிய உபனிஷத்து சொல்றதுக்கு அபியாச புண்டரீகமேவோ அச்சுனி அப்படின்றது. அன்றளந்த சூரியனை போல, அன்றளந்த சூரியனால் மறந்த தாமரை போல கண்களை உடையவன் அப்படின்றது வந்து இது சாந்தோக்கிய உபனிஷத்துல இந்த வாக்கியம் வருது.
இந்த வாக்கியத்துல வந்து எம்பெருமானோட இது மட்டும் இல்லாம இந்த கோவில் இப்ப திவ்ய தேசம் வந்து தேரெழுந்தூருக்கு வரோம். தேரெழுந்தூர் அப்படிங்கிற ஊருக்கு திருவழுந்தூர்னு பேர். இந்த ஊர்ல தான் கம்பநாட்டாழ்வார் அவதாரம் பண்ணார். கம்பராமாயணம் தான் கம்பநாட்டாழ்வார். அது மட்டும் இல்லாத இந்த கோவில்ல இருக்கிற எம்பெருமான் பேரு தேவாதிராஜ பெருமாள்னு பேரு. மார்க்கண்டேய மகரிஷி அகஸ்தியர் காவேரிக்கு பிரத்யட்சம். இந்த கோவில பெருமாள் கருடன் பிரகல்லாதனோட ஏழிருக்கார். கம்பர் வந்து இந்த இடத்துல ஆளரியின் நரசிம்மரை குறிப்பிட்டு பாடியிருக்கார் தன்னுடைய ராமாயணத்துல இரணியன் வதைப்படலம் அப்படின்றதுல. முக்கியமா இரணியன் வதைப்படலம் இடம் வச்சிருந்தாங்க. இந்த கோவில் ஆளரியை பத்தி பாடியிருக்கார் கம்பர். கம்பர் அவதரிச்ச ஊர் தேரெழுந்தூர். இந்த கோவில்ல உபவரிசு மன்னன் ஒரு மன்னன் இருந்தானா. உபவரிசு மன்னனுக்கு வந்து என்ன ஒரு வல்லமனா, தேவர்கள் வந்து அவனுக்கு வந்து ஒரு ரதம் கொடுத்திருந்தாங்க. அது வந்து ஆகாசத்துல பறக்கக்கூடிய ரதமா. ஒரு தடவை என்ன பண்ணானா, உபவரிசுங்கிற மன்னன் வந்து முனிவர்களிடம் போயிட்டு தேவையில்லாத விதண்டாவாதம் பண்ணானா. வேத நெறிகள் சொல்றது முனிவர்கள் புலால் உண்ணா கூடாதுன்னு, மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு. இப்போ உபவரிசு மன்னன் போயிட்டு தேவையில்லாம விதண்டாவாதம் பண்ண போய் உபவரிசு மன்னன் வந்து சாப்பிடலாம் விதண்டாவாதம் பண்ண முனிவர்கள்ட்ட பிரச்சனை பண்ணானா. இதே போல ரெண்டாவது தடவையும் இப்படி ஆக போய் ஒரு தடவை என்ன தெரியுமா ஆச்சு, உபவரிசு மன்னன் அப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த பூமியில வரும்போது அவனோட தேர் வந்து தன்னுடைய கர்வபங்கம் பண்றதுக்கு, உபவரிசு கர்வபங்கம் பண்றதுக்கு அவனுடைய பெருமாள் என்ன தெரியுமா பண்ணாராம், தேரை அழுத்திட்டார் இந்த பூமிக்கு. அதனாலதான் அந்த ஊருக்கு பேர் தேர் அழுந்தூர். உபவரிசு மன்னனோட தேர் அழுந்தியதுனால அந்த ஊருக்கு பேர் தேர் அழுந்தூர் அப்படின்னு பேர் வந்துதான். பிறகு கருடனை கொண்டு அந்த தேரை அமைச்சு திருப்பி பழையபடி உபவரிசு மன்னனை மேல போக விட்டார் அவர். அவனுடைய கர்வபங்கம் பண்ணவனால பசுக்கள் ஆவினங்கள் மேய்ஞ்ச ஊருனால தேர் அழுந்தூர். பெருமாளுக்கு பேரு கோசகன்னு பேரு. கோசகன்னா பசுக்களை மேய்க்கக்கூடிய சகன். சகன்னா ஃப்ரெண்டுன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல. கோசகன்னு பேரு. உற்சவமூர்த்திக்கு பேரு கோசகன். தாயார் திருநாமம் செங்கமலவல்லி தாயார். விசேஷம் கம்பநாட்டாழ்வார் அவதாரம் பண்ண ஸ்தலம் இது தேரெழுந்தூர். பெருமாள் பேர் ஆமருவி அப்பன்னு பேர். பயங்கர விசேஷமான கஷேத்திரம் இது.
மீண்டும் ஒரு அற்புதமான பாசுரம், அதுக்கான விளக்கமும் ரொம்ப நன்னா இருந்தது. அதை தொடர்ந்து தேரெழுந்தூர் அப்படின்னு தலத்துடைய ஸ்தல புராணம், எதுக்கு அந்த மாதிரி ஒரு திருநாமம் வந்தது, பெருமாளுக்கு ஏன் செந்தாமரை கண்ணன் அப்படின்ற பேரு, இது எல்லாத்தையுமே ரொம்ப நன்னா நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் Varun Srivatsan அவர்கள். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், நீங்கள் எல்லாருமே இதை நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு எந்த திவ்ய தேசத்து பெருமாளை அனுபவிக்க போகிறோம் அதை நீங்கள் பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காமல் கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் குழந்தைகளுடைய பெர்ஃபார்மன்சஸ் வரப்போகிறது. எல்லாரும் கண்டிப்பாக மறக்காமல் அதையும் பாருங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.